ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. காமாட்சி தேவி கி ஜெய். முப்பத்தி ஒன்றாவது ஸ்லோகம். வீசேஷமகி Kancheepuram விபுலஸ்தன கலச கரிம பரவசித்தம் வித்ரும சகசரதேகம் விப்ரம சமவாய சாரசன்னாகம். வீஷேமகி Kancheepuram விபுலஸ்தன கலச கரிம பரவசித்தம் வித்ரும சகசரதேகம் விப்ரம சமவாய சாரசன்னாகம். வீட்சேமகி Kancheepuram விபுலஸ்தன கலச கரிம பரவசிதம். எப்பேற்பட்டவள் விபுலஸ்தன கலசம், அதாவது அம்பாளோட ஸ்தனங்கள் அப்படியே பெருசா பெருத்த ஸ்தன பாரம், அதனால பருத்த ஸ்தன பாரங்கள்னால அம்பாளோட வடிவ ஏற்கனவே எல்லா இதுலயும் சொன்னோம். அதனால சற்றே வணங்கின வடிவம் உடையவள். அம்பாளோட பாரம் வந்து அதான் ஆதிசங்கரர் சொல்லுவார், மாணிக்க கலசம் மாதிரி அப்படியே அது இதுல சொல்றாரு இல்லையா, அப்படியே மாணிக்க கலசத்தை கவுத்தி வச்ச மாதிரி அம்பாளோட ஸ்தன பாரங்கள் அப்படி அழகு மிகுந்தவையாக இருக்கின்றது. அதனால அப்பேற்பட்ட பெருத்த ஸ்தனபாரங்களை உடையவள். அதனால அவளோட இடை எப்படி இருக்கான், ஒடிஞ்சு விழற மாதிரி இருக்கு, மூன்று சுற்றுக்கள்னால கட்டப்பட்டது மாதிரி இருக்குன்னா எல்லாரும் சொன்னா. அதனால அவள் கொஞ்சம் சற்றே இந்த பாரத்தினால கொஞ்சம் வணங்கின வடிவம் உடையவளாக இருக்கின்றாளா அம்பாள் வந்து. அதாவது இது என்னத்தை குறிக்கிறதுனா நமக்கு மறைமுகமா எப்பேற்பட்ட கனம் இருந்தாலும் சற்று வணக்கத்தோடு இருக்க வேண்டும் அப்படிங்கிறத இது குறிக்கிறதாக இருக்கு அம்பாளோட இந்த இது. அதனால மண்டகனம் ஏறிடுச்சுன்னா சில பேர் வந்து ரொம்ப தனக்கு தான் எல்லாம் தெரியும் தான் தான் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடாது. அந்த சமயத்திலும் ஒரு வணக்கத்துக்குரிய ஒரு பாவம் இருக்கணுங்கிறதுக்காண்டி அம்பாள் அதை சொல்ற மாதிரி இருக்கு அப்படின்னு இது மறைமுகமா இதோட பொருள். அதனால அப்பேற்பட்ட பெருத்த ஸ்தனபாரங்களினால் வணங்கிய வடிவம் கொண்டவள் எப்படி இருக்காளாம், வித்ரும சகசர. வித்ருமம்னா பவழம், ஏற்கனவே நிறைய இதுல பார்த்திருக்கோம். வித்ருமம் அப்படின்னா பவழம் போல சிவந்த காந்தி கொண்டு அந்த அப்பேற்பட்ட மேனியை கொண்டவள் அவள் அம்பாள் வந்து. அதனால தான் அவள் வந்து வந்து பவழத்தை ஒத்த செம்மை நிறைமுள்ள சரீரத்தை உடையவள். அப்புறம் அவள் எப்படி இருக்காளான்னா ஸ்ருங்கார ரசம் மிகுந்து, அதான் காமகேளி தரங்கிதா ரதி ரூபா அப்படின்னு காம விலாசங்களோட அப்படி சாரம் கலந்தா மாதிரி சன்னாக கோலம் அப்படிம்பா இதை வந்துட்டு அம்பாளை பார்த்தாலே அதான். அதனாலதான் கல்யாணம் ஆகாதவாளுக்கெல்லாம் கா காமாட்சிய வேண்டிண்டா சீக்கிரம் வந்து கல்யாணம் நடக்கும் அப்படிம்பா. ஏன்னா அம்பாளோட அந்த விழா கருணா விலாசம் அப்பேற்பட்டது. அவளோட கோலம் சிங்கார ரசக்கோலம் காமாட்சி. அதனால Kancheepuram த்தினால அவள் இருக்கிறதுனால தான் Kanchi க்கே பெருமை. எல்லா ஸ்லோகங்களையும் சொல்லிட்டே இருப்பார் மூகர் வந்து இதை பத்தி. அப்பேற்பட்ட காம விலாசங்களோடு சாரமா இருக்கக்கூடியவள் இவள் வந்துட்டு சன்னாக கோலம், காமகேலி விலாசங்களோட சன்னாக சம்போக சாரம் அப்படிங்கிற சன்னாக கோலத்தோடு இருக்கின்ற அழகு, அப்படியே அழகு சொற்றதான் அம்பாள்கிட்ட அழகின் சேர்க்கையின் சிறந்த தயாரிப்பு எப்படி இருக்கும். ஏதாவது ஒரு வஸ்து பார்த்தோம்னா அழகா இருக்குன்னா ஒண்ணு வேண்டாம், ஒரு சின்ன குழந்தைய பார்த்தோம்னா அழகா இருந்ததுன்னா அந்த குழந்தை எவ்வளவு அழகா இருக்கு, நம்ம அந்த குழந்தைய அம்பாளப்பட்ட அழகு நம்மளோட வாக்குக்கும் மனதுக்கும் எட்டாத வடிவத்தை உடையவள், சிங்கார ரசம் மிகுந்த அழகின் ஸ்வரூபத்தோடு இருக்கின்றவள் எங்க இருக்காளாம்? வீட்சே மகி காஞ்சிபுரே. அப்படிப்பட்டவளை நான் Kancheepuram த்தில் தரிசனம் செய்கின்றேன். அப்பேற்பட்டவளாக அவள் Kanchi யில் விளங்குகின்றாள், அவளை நாம் காண்கின்றோம், வீட்சே மகி காண்கின்றோம் அப்படின்னு சொல்றார் அவர் வந்துட்டு. மூகர் வந்து அனுபவிச்சிருக்கார் அம்பாளை பத்தி. அவளோட அழகு ஒவ்வொரு இதையும் சொல்ல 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 அவருக்கு நூறு ஸ்லோகங்கள் வேண்டியிருக்கு. அம்பாளோட ஒன்றொன்று இதையும் சொல்றதுக்கு நூறு ஸ்லோகங்கள்ல எடுத்து சொல்லிட்டே இருக்கார் அவர் வந்துட்டு. சொன்னாலும் அவருக்கு வந்து இன்னும் திருப்தி அடையலைங்கிறார், எனக்கு சொல்றதுக்கு முடியலைங்கிறதா சொல்றார். அம்பாளோட அழகு அப்பேற்பட்ட அழகு. அடுத்தது முப்பத்தி இரண்டாவது ஸ்லோகம் பார்க்கலாம். குருவிந்த கோத்திர காத்திரம் கோலச்சரம் கமபி நௌமி கம்பாயாகா கூலங்கஷகுச்சகும்பம் குசுமாயுத வீரியசார சம்ரம்பம். குருவிந்த கோத்திர காத்திரம் கூலச்சரம் கமபி நௌமி கம்பாயாக கூலங்கஷகுச்சகும்பம் குசுமாயுத வீரிய சார சம்ரம்பம்.
அப்பேற்பட்டவள் குருவிந்தம். குருவிந்தம்னா குருவிந்தமணி ஸ்ரேணி கனத்கோட்டி ரமண்டிதா. லலிதா சஹஸ்ரநாமத்துல குருவிந்தமணி அப்படிங்கிறார். அப்படின்னா குருவிந்தம்னா மாணிக்க கற்கள். அப்படி மாணிக்க கற்கள் போல சிவந்த நிறம் அம்பாளோட இது. அதான் நம்ம திருப்பி திருப்பி சொல்லலாம், அபிராமி பட்டருக்கு அம்பாளோட நிறத்துக்கு எதை சொல்றதுன்னு தெரியாம ஆரம்பிக்கும் போதே சொல்லுவார் அவர் வந்து உச்சி திலகமா குங்கும பூவா கொட்டி வைத்த குங்குமப்பூ குவியல்னர் மூகர் முதல் இதுலயே அப்பேற்பட்டவளாக விளங்குகின்றாள் காமாட்சி அப்படிங்கிறார். அதனால அவளுக்கெல்லாம் அந்த அம்பாளோட சிவப்பு நிறத்துக்கு எதை பூவை சொல்லணும்னு தெரியல. அது வந்து அந்த நிறம்தான் ஏதோ கொஞ்சம் நமக்கு புரியறதுக்காண்டி அந்த நிறத்துக்காண்டி கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து சொல்றாவா. இப்போ அந்த குருவிந்தம் போன்ற மாணிக்க கற்கள், சிவப்பு நிற மணிகள் அப்படின்னு மலை போன்ற சரீர காந்தி உடையவள். அப்பேற்பட்டவள் எங்க இருக்காளாம்? கம்பா நதிக்கரையில சஞ்சாரம் செய்கின்றவள். கம்பா நதிக்கரையில அப்படியே கம்பா கூலச்சரம், சரம்னா அப்படின்னு அங்கேயும் அங்க அங்கேயே வசிக்கிறது, அங்கே நடைபயில்றதுங்கிறாதான். கமபி நௌமி கம்பாயாகா, கம்பா நதிக்கரையில சஞ்சாரம் செய்பவள். அவளோட ஸ்தன கல கலசங்கள் எப்படி இருக்கான்? ஒன்றோடு ஒன்று மோதும் ஸ்தன கலசங்களை உடையவளாகவும், எப்படி புஷ்ப பாணனம் மன்மதனுடைய அப்படியோ முழு திறமையையும் தன்னுள்ள அடக்கியவள் அவள் வந்துட்டோம். அப்போ மன்மதனுடைய வல்லமையின் சாரம் அப்பேற்பட்ட பரபரப்பாய் விளங்குபவள் அவள். எப்படிவள்? அவாங் மனச கோச்சரமானவள். அவாங் மனச கோச்சரம், மனசுக்கு மிகவும் ரம்யமானவள். அப்பேற்பட்ட சுரூபத்தை கொண்டவள் அம்பாள். அவாங் மனச கோச்சரம் அப்பேற்பட்டவளாக இந்த Kanchi நகரத்துல கம்பா நதிக்கரையில நடமாடும் தெய்வமாக இருக்கின்ற அவளை நான் வணங்குகின்றேன் அப்படின்னு சொல்றார் அவர் வந்துட்டோம். அப்பேற்பட்டவள் அவள், அவளை நான் வணங்குகின்றேன் அப்படின்னு மூகன் நடமாடும் தெய்வமாக இருக்கக்கூடியவள். காமாட்சியோட லீலைகள்லாம் நிறைய இருக்கு. அதனால காமாட்சி தேவியை அவர் வந்து எடுத்துட்டு இருக்கார். அடுத்தது முப்பத்தி மூன்றாவது ஸ்லோகம் பார்க்கலாம். குட்மலித குச்சகிச்சோரைஹி குர்வாணைஹி Kanchi தேச சௌஹார்த்தம் குங்குமசோணைர்நிச்சிதம் குச்சலபதம் சம்பு சுக்ருத சம்பாரைஹி. குட்மலித குச்ச கிஷோரைகே குர்வாணை Kanchi தேச சௌஹார்த்தம் குங்குமசோணைர்நிஷிதம் குச்சலபதம் சம்பு சுக்ருத சம்பாரைஹி.
குட்மலித குச்ச கிஷோரைகி அப்படிங்கிறார். அவளோட ஸ்தனங்கள் எப்பேற்பட்டது, மலர்ந்தும் மலராமல் இருக்கின்ற மொட்டுக்களை போன்ற ஸ்தனங், இளம் ஸ்தனங்களை உடையவள் அப்படின்னு சொல்றார். மலர்ந்தும் மலராதமாக இருக்கின்ற மொட்டுக்களை போன்ற பால குச்சங்களை உடையவள் அம்பாள். அபிராமி அந்தாதியில சொல்லியிருப்பார் அவர் வந்து அபிராமி பட்டர் என்ன சொல்றார்? நகையே இந்த ஞானமெல்லாம் பெற்ற நாயகிக்கு முகையே முகிழ் முலை மானே அப்படிங்கிறார். முகிழ் முலை மான் அப்படிங்கிறார். எப்பேற்பட்டது அவளோடது, மலர்ந்தும் மலராம மொட்டுக்கள் போன்ற இருக்கின்ற ஸ்தனங்களை உடையவள். அப்பேற்பட்டவள் எங்க இருக்காளாம்? Kanchi கஷேத்திரத்துல அவள் விரும்பி அங்க போய் இருக்கா. Kanchi கஷேத்திரத்துல அவளுக்கு அவ்வளவு ஆசை, விருப்பத்தோடு அங்கு இருக்கக்கூடியவள் எப்படிப்பட்டவளாக இருக்கின்றாளாம்? குங்குமம் போன்ற சிவந்த திருமேனியை உடையவள். இன்னும் என்ன சொல்றாருன்னா, பரமசிவனுடைய புண்ணிய ராசியின் கூட்டத்தினால் முமுட்சுக்களின் அந்த ஸ்ரேயோ மார்க்கமாக திறக்கப்பட்டவளாக இருக்கின்றாளாம். அப்பேற்பட்டவள் ஸ்ரேயோ மார்க்கம் என்ற வாசலை திறந்து வைத்தவள் முமுட்சுக்களுக்கு. முமுட்சுக்கள் அப்படின்னா மோட்சத்தை விரும்பி அவளையே தியானம் பண்ணுகின்றவர்கள் முமுட்சுக்கள், மேலோர்கள். அவர்கள் ஈசனோட புண்ணிய குவியலாக இருக்கக்கூடியவள். அப்பேற்பட்டவள் அந்த தேவி நமது நலத்தை எல்லாம் காப்பாற்றக்கூடியவள் அப்படிங்கிறார். எப்பேற்பட்டவளாக இருக்கின்றாள், ஈசனோட புண்ணிய குவியலாக இருக்கின்றாள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார் அவர் வந்துட்டு. அவள் அப்பேற்பட்டவள். கொஞ்சம் கொஞ்சமா நம்ம மனசுக்குள்ள அம்பாள் அப்படியே கற்பனை பண்ணி கொண்டு வந்தோம்னா அவளோட அழகை நம்ம நிச்சயமா நம்மளால உள்ள பார்க்க முடியும். நம்மளோட மனசுக்குள்ள அவள் அழகு மிகுந்தவளாக இருக்கக்கூடியவள் காமாட்சி தேவி அவள் வந்துட்டு. அடுத்தது முப்பத்தி நான்காவது ஸ்லோகம் பார்க்கலாம். அங்கித கச்சேன கேனச்சித் அந்தங்கர நௌஷதேன கமலானாம் அந்தப்புரேண சம்போகோ அலங்கிரியா காபி கல்பியதே காஞ்சியாம். அங்கித கச்சேன கேனச்சித் அந்தங்கர நௌஷதேன கமலானாம் அந்தப்புரேண சம்போஹ அலங்கிரியா காபி கல்பியதே காஞ்சியாம்.
தாமரை கமலங்களை கமலங்களுடைய வெட்கத்திற்கு காரணம். ஏன்னா கமலங்களோடு சங்கோசத்துக்கு ஔஷதமாக இருக்கக்கூடிய ஒரு பொருள். ஏன்னா தாமரை மலர்கள் யாரை பார்த்தோன்னா கூம்பும், அப்படியே ம மலர்ந்த முகத்தோட இருக்கக்கூடிய அந்த தாமரைகள் சந்திரனோட வருகை பார்த்தோன்னா அப்படி வெட்கத்தினால முகத்தை மூடிக்கிற மாதிரி இருக்கான். அப்பேற்பட்ட ஊமை என்ன அழகா கொண்டு வர்றார். கமலங்களோட அத சங்கோசத்திற்கு ஔஷதமாய் இருக்கக்கூடிய, அதாவது அவர்கள்லாம் ரொம்ப சூரியன் வந்தோன்னு அப்படியே மலர்ந்து நான் தான் அப்படின்னு இருக்கும். ஆனா சந்திரனை பார்த்தோம்னா குவிஞ்சிருந்ததுனால அது வெட்கம் வந்து குவியறது அப்படின்னு சொல்றது. என்ன ஒரு அழகான ஒரு உவமை. அதனால தாமரையை குவிய செய்யும் மருந்தாக இருக்கக்கூடிய சந்திரன் மதியினை தலையில் அணிந்துள்ளவள். அவள் யாரு? ஈசனோட மனைவி, சர்வேஸ்வரன் பரமசிவன் அவளோட மனைவியாக இருக்கக்கூடியவள். சங்கரர் சங்கரருடைய இது அந்த ஹிருதயத்தில பிரகாசமாக இருக்கக்கூடியவள். சங்கரரோட ஹிருதயத்துல வசிப்பவள் யாரு? அவர் கண்களுக்கு மட்டும்தான் அவள் தான் தெரியுமா. அவள் வந்து அதனாலதான் அவளை வந்து அப்பேற்பட்ட உத்தமி. அவள் வந்துட்டு கான் அவள் அம்பாள் வந்து மற்றவர் கண்களுக்கு இது அழகு இதாகாது, சங்கரனோட கண்களுக்கு மட்டுமே மிக அழகாக தோற்றமளிக்கக்கூடியவளாக இருக்க இருக்கின்றாள். அதனால மற்றவர்களை விட இவள் வந்து அம்பாள் வந்து சர்வ உத்தமியாக இருக்கக்கூடியவள் அப்படின்னு சொல்றா. அதனால ஈசனோட மனைவி அப்பேற்பட்டவளால இந்த Kanchi மா நகரமே அலங்கரிக்கப்பட்டதாக இருக்கின்றதாம், பிரகாசமாக இருக்கின்றது. Kancheepuram வந்து அப்பேற்பட்ட ஒரு இதனால அலங்கரிக்கப்பட்டிருக்கின்றது. ஆனா தேவி வந்து என்ன பண்றா, சந்திரனை தலையில அணிஞ்சிட்டு இருக்கா. ஆனா கூட தேவியோடது முகம் வந்து தாமரை மலருக்கு ஒப்பிட்டு சொல்லப்படுகின்றது இல்லையா? அப்பேற்பட்ட ஆனா அந்த தாமரை சந்திரனை தலையில அணிஞ்சிட்டு இருக்கிறதுனால இன்னும் பிரகாசமா இருக்கான். அதுக்கு வந்து இந்த கூம்புவே கூம்பாது, அயற்சிங்கிறது தளர்ச்சிங்கிறதே இல்லையா, அது எப்பொழுதும் மலர்ந்ததாகவே இருக்கின்றது அப்படின்னு சொல்றா. எப்பேற்பட்டவளாக இருக்கின்றாள் அவள். சங்கரருடைய அந்தர் யாமியாக இருக்கக்கூடியவள், அந்தர் ஹிருதயத்தில் வசிப்பவள் அவள் வந்துட்டு. ஆனா சந்திர கலையை வந்து தலையில தரிச்சுட்டு இருந்தாலும் அவளுடைய முகம்ங்கிற தாமரை இப்பொழுதும் மலர்ந்தே இருக்கின்றது. அதனால அவளுக்கு வந்து ஒரு வித தளர்ச்சியோ அயற்சியோ கிடையாது. அவள் அப்பேற்பட்டவள், இன்னும் பிரகாசமாக தோற்றமளிக்கின்றாளாம் அவள் வந்துட்டு. அடுத்து முப்பத்தி ஐந்தாவது ஸ்லோகம் பார்க்கலாம்.
ஊரீ கரோமி சந்ததம் ஊஷ்மலபாலேன லாலிதம் பும்சா உபகம்பமுசித கேலனம் உர்வீதரவம்ச சம்பதுன்மேஷம். ஊரீ கரோமி சந்ததம் ஊஷ்மலபாலேன லாலிதம் பும்சா உபகம்பம் உச்சித கேலனம் உர்வீதரவம்ச சம்பதுன்மேஷம். அக்னி நேத்திரம், சிவபெருமானோட நெற்றியில இருக்கிறது அக்னி கண்கள். அந்த அக்னி கண்களை வச்சுதான் மன்மதனை எரிச்சார். அதே அக்னி கண்ணில் உள்ள பொறியின் மூலமாகத்தான் யாரை தோற்றுவித்தார்? முருகப்பெருமான். ஆறு பொறிகள் சேர்ந்து முருகன் அவதாரம் பண்ணினார். ஆறு பெண்களால வளர்க்கப்பட்டு கார்த்திகேயன் கார்த்திகை பெண்களால வளர்க்கப்பட்ட முருகனை தோற்றுவித்ததும் நெற்றி கண்களிலேதான். அதனால அக்னி நேத்திரம் உடையவர் சங்கரர். அவர் வந்து உஷ்ணமான அக்னி நேத்திரம்னால உஷ்ணமான நெற்றியை உடையவர். அப்பேற்பட்ட புருஷர் சங்கரர். ஆனா அவரால அம்பாள் எப்படி இது பண்ணப்பட்டாள்? பிரணய கலக காலத்துல அம்பாளோட கால்கள்ல நெற்றிக்கண் படும்படி வணங்கி அவர் வந்து ஊடலை தீர்த்தாராம். அதான் லாலனை செய்யவர், லாலனை செய்தார் அவர் வந்துட்டு அம்பாள்கிட்ட. என்னன்னா அம்பாளோட இதை பத்தி ஏதோ கொஞ்சம் தப்பா பேசிடுறார். அதனால அம்பாளுக்கும் சிவனுக்கும் ஒரு ஊடல் வருது. உடனே சிவபெருமான் பிரணய கலக காலம்னா என்னது? ஊழி காலத்துல அம்பாளோட கால தன்னோட நெற்றிக்கண் படும்படி அவர் வந்து வணங்கி தன்னோட ஊடலை தீர்த்தாராம், லாலனை செய்தாராம். அதத்தான் வந்து இதுல கூட சௌந்தரிய லகரியில கூட அம்பாளை பத்தி அது அழகா சொல்லியிருப்பார் அவர் வந்துட்டு. இப்ப எண்பத்தாறாவது ஸ்லோகத்துல என்ன சொல்றார்? மிருஷா கிருத்வா கோத்ரஸ்கலன மத வைலஷ்ய நமிதம் லலாடே பர்த்தாரம் சரணகமலே தாடயதி தே சிராதந்தகசல்யம் தகனகிருதம் உன்மூலிதவதா துலா கோடி குவாணைகி கிளி கிளிதம் ஈசான ரிபூர்ணா. என்ன சொல்லியிருப்பார்? பிறந்த வீட்டை பற்றி ஏளனம் செய்யறாராம். விளையாட்டுக்காக செய்து விட்டு பிறகு உன்னுடைய பிரணய கோபத்தை கண்டு என்ன செய்யறது அப்படியே தெரியாம வணங்கின பர்த்தா யாரு, சங்கரரோட நெற்றியில உன்னுடைய பாத கமலங்கள் தட்டுப்படும் போது நெற்றிக்கண் நெருப்பால எரிக்கப்பட்டு மன்மதனுக்கு ரொம்ப நாளா நம்மள நெற்றிக்கண்ணால எரிச்சிட்டாரேங்கிற ஒரு தாபம் இருந்துதான். இப்படி அம்பாளோட கால்ல சங்கரர் விழுந்து வணங்கினதுனால அந்த நெற்றிக்கண் நெருப்பால எரிக்கப்பட்டு கொஞ்சம் நெடுநாளா நெஞ்சில அவருக்கு வந்து ஒரு உறுத்தல் இருந்தது மன்மதனுக்கு. அந்த பகைங்கிறது அடியோடு இந்த இதனால விலகி போச்சாம். அப்படி சிவனுடைய பகைவன் யாரு, மன்மதன். மன்மதனுக்கு அம்பாளோட பாத சிலம்புகளோட ஒலி அது எப்படின்னா கிளி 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 கிளின்னு கேட்கறது இல்லையா, அது வந்து மன்மதன் வந்து ஜெயகோஷம் எழுப்பப்படுவதாக இருக்கின்றதுங்கிறார். அதைத்தான் இதையே அதுல சொல்றார். அப்படி அம்பாள் வந்து அம்பாளோட கான் கால்கள்ல நெற்றிக்கண் படும்படி வணங்கி ஊடலை தீர்த்ததால் தேவியினுடைய கார் சிலம்புகள் எழுப்பிய இந்த கிளி கிளி அப்படிங்கிற ஓசை மன்மதன் வந்து தன்னோட வெற்றியோட ஜெயகோஷமாக எடுத்துக்கொண்டான் அவன் வந்துட்டு. இப்படியாக பரமேஸ்வரன் தேவியோட கம்பா நதிக்கரையில நிறைய விளையாட்டுக்கள், லாலனங்கள், இது மாதிரி ஊடல் காம விளையாட்டுக்கள் எல்லாம் செய்திருக்காராம். இப்படி அவள் பர்வதராஜனோடு குலத்தை விளங்கச் செய்பவளான தேவியை நான் தியானிக்கின்றேன் அப்படிங்கிறார் மூகர் வந்து. இன்னும் ஒண்ணு, பரமசிவனே பத்தினியான தேவியோட கால்ல தன்னோட நெற்றியில படம் படி இருக்கும்போது அப்ப மற்றவளும் அந்த மாதிரி நினைக்க கூடாது. இது வந்து அம்பாளோட இது இது பெருமையை எடுத்து சொல்றதுக்காண்டி தான் இத மாதிரி ஒரு இதை இதை பண்ணியிருக்காரு அவர் வந்துட்டோம். இந்த மன்மதனோட பகையும் விலகிறது, பகவானும் அவரோட அந்த அந்த ஊழல் சமயத்துல அந்த மாதிரி பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காண்டி சொல்லியிருக்காளே தவிர்த்து இதை வந்து தப்பா யாரும் அர்த்தம் எடுத்துக்க கூடாது. இந்த சௌபாக்கியவர்த்தினி அப்படிங்கிறதுல கூட அதைத்தான் சொல்லியிருக்கா. கிளி கிளி துவனினா உபகசிதம் பூர்வமகம் துவயா தக்தக இதானி மகம் மாதுச்சரணம் கத கிம் கர்த்தும் சமர்த்தோசி இதி அப்படின்னு சொல்றா. அந்த மன்மதனுக்கு வந்து அது ஒரு வெற்றியா இருக்கிற மாதிரி தோன்றுகிறதுங்கிறதுக்காண்டி இதெல்லாம் கொண்டு வந்திருக்கா. அதனால அக்னி நேத்திரமுடைய அந்த உஷ்ணமான நெற்றியை உடைய சங்கரரால் லாலனை செய்யப்படுபவள் கம்பா நதி தீரத்துல வந்து கேலி விலாசம் விளையாடல்கள் புரிபவள். அப்பேற்பட்டவளான பர்வத வம்சத்தோட செல்வ கொழுந்தாக இருக்கக்கூடியவள் அம்பாள். அவளை நான் எப்பொழுதும் தியானம் செய்கின்றேன் அப்படின்னு மூக்கர் சொல்றார். அம்பாளோட அழகு வர்ணிச்சுட்டே இருக்கார். இன்னமும் நம்ம அனுபவிக்கலாம். ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ ஆதிபராசக்தி மாதா கி ஜெய்.